கணவன் மனைவிக்கு நலம் நாடுவது நான் சொல்லியிருக்கிறேன், அதை பற்றி தனி பயானம் பேசினேன். ஒரு பெண்ணிடத்துல எப்படி நடக்கணும் அந்த விஷயங்கள் எல்லாம் இருந்தால் இன்னைக்கு குடும்பங்களில் பிரச்சனை இருக்காது. அதை மறந்துறோம். நாம நமக்குரிய ஹக்கை மட்டும்தான் பார்க்குறோம். கணவனும் அப்படிதான் இருக்கிறான், மனைவியும் அப்படியே தான் இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு எவ்வளோ அழகா சொன்னாங்க, கணவன் வீட்டுக்குள்ள வந்தா ஒரு பெண்மணி அவனை பரவசப்படுத்தணும், அவனை சந்தோஷப்படுத்தணும். ஒரு பெண்மணி வீட்டுக்குள் மேக்கப் போடணும். பயந்துடாதீங்க, இருக்கிற செலவே தாங்க முடியல, இதுல மேக்கப் வேறையான்னு சொல்லி. வெளியில போறப்போ போடாத, உள்ளுக்குள்ள உன் கணவனுக்கு மேக்கப் போடு. மார்க்க அனுமதித்து, மார்க்க முபாஹ் என்று அனுமதித்திருக்கிற அந்த மேக்கப்புக்கு செலவு செஞ்சா கணவனுக்காக, நல்லா கவனிங்க, கணவனுக்கு மேக்கப் போட்டா அது இபாதத்து. கணவன் என்னை பார்த்து ரசிக்கணும், கணவன் என்னிடத்துல அன்பாக பேசணும், கணவன் என் அருகில் உட்கார்ந்து என்னோடு கொஞ்சி பேசணும். ஏன்னா அதுவும் வணக்கம். மார்க்கத்தில் நான் சொன்னா இல்லையா, பொழுதுபோக்குக்கு மார்க்கத்தில் நன்மை இல்லை. கணவன் மனைவி மட்டும்தான் விளையாட்டா பேசுறது, கொஞ்சி பேசுறது வணக்கம். கணவனுக்காக மேக்கப் போட்டால் இபாதத்துன்னு சொல்றேன். ஆனா இங்க பெண்கள் அப்படி இல்லை, வீட்டுக்குள்ள அழுக்கு மூட்டையா இருக்கிறது, வெளியே போனா எல்லாத்தையும் ஜோடிக்கிறது. அப்ப வீட்டுக்குள்ள நீங்கள் உங்களை அலங்கரிப்பது கணவனுக்கு நலம் நாடுவது. அதே போலதான் கணவனும் அப்படிதான், மனைவிக்கு முன்னால போய் வேர்வையோடு உட்காரக்கூடாது, துர்நாற்றத்தோடு போய் உட்காரக்கூடாது, அழுக்கு சட்டையோடு போய் உட்காரக்கூடாது, பல் துலக்காம போய் உட்காரக்கூடாது. நீ அவளுடைய நலம் நாடு. இப்னு அப்பாஸ் அவர்கள் வீட்டுக்கு போகிற போதெல்லாம் நன்கு சுத்தம் செய்து நல்ல மாப்பிள்ளை மாதிரி போவாங்க. எல்லாரும் ஏங்க இப்படி போறீங்கன்னு கேட்கும்போது சொன்னாங்க, என் மனைவி எப்படி அழகாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ அதே போல நான் அழகா இருக்க வேண்டும் என்று அவளும் விரும்புகிறார். இதுதான் நசீஹத். கணவன் மனைவியினுடைய நலனை யோசிக்கிறாரு, மனைவி கணவனுடைய நலனை யோசிக்கணும். இதெல்லாம் இருந்தா குடும்பங்கள்ல என்ன சர்ச்சை இருக்க போது, என்ன பிரச்சனை இருக்கு, எத்தனையோ பிரச்சனைகளுக்கான காரணத்தை பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, வெளியே சொல்ல முடியாது அந்த பெண்ணால. இப்ப கணவன் வந்து பல் தேய்க்கிறது இல்லைன்னு போய் சொல்ல முடியுமா? எத்தனை பேர் அப்படியும் இருக்கிறான், ஒழுங்கா பிரஷ் கூட பண்றது இல்லை, துர்நாற்றம். இதை ஒரு பெண்மணி எத்தனை பேர்த்த போய் சொல்லிட்டு இருக்க முடியும்? இதனால எல்லாம் கூட கணவன் மனைவி பிரச்சனை வரும். சில பேர் உடம்புல துர்நாற்றம் வந்தால் அதை நீக்க முயற்சிக்கணும். அதை முயற்சிக்கு மார்க்கத்தில் அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம். ஏத்திகாஃபுடைய சட்டத்தில் ஒரு சட்டம் படித்தேன், யாருடைய உடம்பிலாவது துர்நாற்றம் இயற்கையில் அதிகமாக வரும்னு சொன்னால் அவர் ஏத்திகாஃப் இருப்பது மக்ரூஹ்னு சட்டம் எழுதுறான். இது ஏன் அடுத்தவங்களுடைய உணர்வை நீ மதிக்கணும். உன்னுடைய உடம்புல இப்படி இருக்கிறது இயற்கையா இருக்குது, அது ஒரு வியாதி. ஆனா அதுக்காக நான் பள்ளியாசல போய் உட்காருவேன்னு சொல்லி இருக்கிற எல்லாருடைய நிம்மதியை நீ கெடுக்கிறது மக்ரூஹ்னு எழுதுறாங்க.
அடுத்தவர்கள் விஷயத்திலேயே ஜமாத்துக்கு வரக்கூடாது. துர்நாற்றம் உள்ளவர் ஜமாத்துக்கு வரக்கூடாது. வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டா பள்ளிக்கு வராதீங்க, பூண்டை பச்சையா சாப்பிட்டா பள்ளிக்கு வராதீங்க. ஏன்னா பள்ளியில மலக்குகள் இருக்கிறாங்க, நல்லவர்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லுகிற மார்க்கம். ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும்? அப்ப அவங்க அருகில் எந்நேரமும் இருக்கிறாங்க, ஆடைன்னு சொன்னோம். அப்ப ஒருவர் மற்றவருடைய உணர்வை மதித்து நலம் நாடுவது, இந்த நலம் நாடுவது இருந்தால் பிரச்சனை இருக்காது. பெற்றோர் பிள்ளைகளும் அப்படிதான். பெற்றோர்கள் தன்னுடைய சொத்துகள் விஷயத்துல வாழும் காலத்துல அழகான ஏற்பாடுகள் செய்யணும். இறந்த பிறகு பிள்ளைகள் எப்படியோ அடிச்சுக்கட்டும், என்னமோ செய்யட்டும், நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன். இவர் பிள்ளைகளுக்கு நலம் நாடுகிற தந்தையா என்ன? அப்ப பல்வேறு சொத்துகள் இருக்குது, வீடுகள், கடைகள், நிலங்கள் என்று பணம் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னா, இப்ப இதையெல்லாம் மார்க்க முறைப்படி எப்படி செய்யணுங்கிறத அறிஞர்கள்ட்ட ஆலோசனை கேளுங்கப்பா. சட்டப்படி இதை எப்படி பிரிக்கணும்னு தெரிஞ்சுக்கங்க. இதுதான் ஒரு தந்தை நலம் நாடுவது. நான் சொன்னா இல்லையா கடனை பத்தி, இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள் தன் கடன் விஷயத்துல மகனுக்கு எவ்வளவு அழகான வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் அவருக்கு கவலை, என் பிள்ளைய நான் கடனாளியா விட்டுட்டு போறேனேன்னு சொல்லி, இன்னொரு பக்கம் நீ அல்லாட்ட கேளு, அல்லாஹ் கடனை நிறைவேற்றுவான்னு சொல்லி. அவ எக்கேடு கட்டோ போகட்டும், நான் இறந்தா என்னமோ செஞ்சுட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சா அவர் பிள்ளைகளுக்கு நலம் நாடுகிற தந்தை இல்லை. அதே போலதான் பிள்ளைகளும் வயதான பெற்றோர்கள் எங்க இருக்கிறதுங்கிறதுல எவ்வளவு பாரமா நினைக்கிறாங்க. ஒரு மாசம் அங்க வரும், யாருமே நான் வச்சுக்கிறேன், என் வீட்டில் இருக்கட்டும், எனக்கு பாரம் இல்லை அருள் தான், எனக்கு பாரம் இல்லை அருள் தான் சொல்லி. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தொழிலதிபர் நம்முடைய வடக்கு பகுதியில் இருக்கிறாங்க, விசாரம் பகுதியில் இருக்கிறாங்க. ஒரு முறை ஒரு சஃபரில் நம்முடைய மரியாதைக்குரிய மஹிபுல்லா ஹஜ்ரத் தான் சொன்னாங்க அந்த தொழிலதிபரை பற்றி. அவங்க தந்தை இறந்த நேரத்தில் பிள்ளைகள் எல்லாம் சொத்துக்களை பிரிக்கிறாங்களாம், சொத்துக்களை பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது இன்னைக்கு அவர் பெரிய பல கோடிக்கு அவர் இருந்தாங்க தொழிலதிபர், ஏத்திகாஃபுக்கு உலமாக்களுக்கெல்லாம் நிறைய செலவு செய்கிறவர். ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். இப்போ பிரிக்கும்போது அண்ணன் தம்பிகள்கிட்ட அவர் சொன்னாராம், எப்பா உங்களுக்கு அத்தாவுடைய சொத்துல என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துங்கப்பா, உனக்கு பிரியமானதெல்லாம் எடுத்துக்க, எனக்கு ரெண்டை மட்டும் கொடுத்துருங்க, அம்மாவை என்னோட கொடுத்துருங்க, அம்மா என்னோட இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாராம். ரெண்டாவது, அத்தாவுக்கு கணக்கு எழுதிட்டு இருந்தார் இல்லையா, அவரை என்கிட்ட கொடுத்துருங்க. இது அவருடைய புத்திசாலித்தனம். அவருக்கு தான் அந்த பிசினஸுடைய எல்லா நுணுக்கமும் தெரியும், அதனால அவரை எடுத்துக்கிட்டாரு. அம்மா கூட இருந்தா வியாபாரத்துல தொட்டதெல்லாம் தொடங்கும், ஏன்னா அம்மாவுடைய துவா இருக்கு, இந்த ரெண்டையும் நான் வச்சுக்கிறேன். அந்த அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் குதூகலம், பாடுறான் அண்ணன் இப்படி எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க சொத்தை பூரா. இவர் அம்மாவையும் கூட உள்ள கணக்குள்ளையும் வச்சுக்கிட்டாரு. அவங்க எல்லாம் ஒரு காலத்துல ஒடிஞ்சு போயிட்டாங்க, இவர் இன்னைக்கும் மேல இருக்கிறார். ஏன்? அந்த தாய் கூட இருக்கிறதுனால, தாயுடைய துவா. அதனால எங்க இருக்கணும் அம்மா அத்தாங்கிற பிரச்சனை வந்தா ஏன்ட இருக்கட்டும் சண்டை போடணும், நான் வச்சுக்கிறேன். பிள்ளைகளுக்கு மத்தியில சண்டை போடணும்.
இங்கே என்னடானா அதுல அத்தாமாவை பார்க்கறதுல அந்த ரெண்டு ஜீவன்கள் நம்மை வளர்த்தவர்கள், கருவுல சுமந்த அந்த தாய், அல்லாஹ் மூணு இருள்களில் அந்த பெண்மணி நம்மளை சுமந்து இருக்கிறார். சுமந்த கஷ்டம் இல்லையா, பெற்ற கஷ்டம், பாலூட்டிய கஷ்டம், மூணு கஷ்டத்தை அல்லாஹ் சொல்றான். மூணு கஷ்டம். அதனால தான் தந்தையை விட தாய்க்கு மூணு மடங்கு உபகாரம் செய்யணும். மூணு கஷ்டம் அந்த அம்மாவுக்கு. அந்த தாயை வீட்டுக்குள்ள வைக்கிறத பாரமா நினைக்கிற பிள்ளைகள் வெறும் காசை மட்டும் கொடுத்துட்டா என் தாய்க்கு நலம் நாடி விட்டேன் ஆயிடுமா? அருமையானவர்களே, இந்த ஹதீஸ் அவங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வாங்க. எல்லா முஸ்லிம்களுக்கும் நலம் நாடுவது இதுதான் மார்க்கம் என்று சொன்னாங்க.